அன்றைக்கு திருப்பதிக்கு போறேன், ஒருத்தர் அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கார். நானே பண்ண முடியாது அந்த குளிர்ல, நானே நான் நான் பெரிய வீரன் தான், யாருமே பண்ண முடியாது. அவர் அங்க பிரதட்சணம் பண்றாரு இந்த குளிர்ல என்ன போய் பார்த்தா பழைய மாவட்ட செயலாளர். பார்த்த உடனே எனக்கு ஏன் என்னையா நீ கேட்டேன் நான். அவனே நான் ஆறாவது தடவை வர்றேன்னாரு. எனக்கு தெரியாது. நானே உங்க புத்தகத்தை படிச்சேன், ஐயோ ஐயோ கையை பிடிச்சேன். நல்ல வேளை ஒரு ஆள் தெரிஞ்சிருக்கிறான், நிச்சயமா தெரியுது இவ்வளவு புத்தகம் வித்ததுல. ஏன்னா நான் நினைச்சேன் உடனே அவர் அந்த கோயிலை சுற்றி கோயிலுக்கு உள்ள போகாமலேயே அங்க பிரதட்சணம் மேலே அங்கேயும் எங்கேயும் பிறண்டுக்கிட்டே கிடக்காரு. அந்த தண்ணியில பிறல்றார், மண்ணில பிறல்றார், கல்லில் பிறல்றார், பிறண்டுகிட்டே கிடக்கார். அவர் போனா அந்த எக்ஸ்ட்ரீம் இல்லைன்னா இந்த எக்ஸ்ட்ரீம், ஒண்ணு அல்ட்ரா வயலட் இல்லைன்னா இன்ஃப்ரா ரெட்டு, ஏதாவது ரெட்டுல ஒன்று தானே வந்து சேர்றது வாழ்க்கையில. என்ன கொடுத்து வச்ச இப்ப எங்களோட பேர் உட்கார்ந்துருக்கீங்க. நான் ஐம்பது வருஷம் பார்த்தா வேற பத்து ஆயிரம் ஐநூறு பேர் உட்காந்துருப்பாங்க, நாமெல்லாம் இருக்க மாட்டோம். நான் ஐம்பது வருஷம் கழிச்சு பார்த்தா நீங்க பாட்டு வந்து உட்காந்துருக்க போறீங்களா? இன்னைக்கு இளைஞரா இருக்கிற வரைக்கும் சில பேர் வந்து உட்கார்ந்துருப்பாரு. எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்க அப்புறம் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சதுன்னா வேற ஒரு குரூப் தனியா வந்து உட்கார்ந்துருக்கு. ஜனனம் என்பது என்ன? தகப்பன் ரொம்ப முயற்சி பண்ணி குழந்தைய பெற்றுறானா, ரொம்ப பெரிய உத்தியோகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பதினஞ்சு வருஷ காலம் அதுக்காக ட்ரை பண்ணி ஒரு குழந்தை பிறகுதான் என்ன? கணவனும் மனைவியும். இப்ப நான் எப்படி வந்தேன்? நீங்க பாருங்க, இவ்வளவு பேர் எப்படி உட்கார்ந்துருக்கு. ஏதோ ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு நாள் சந்தோஷம், இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்துருக்கோம். அவ்வளவு வாழ்க்கையில வேற என்ன? அப்ப இவ்வளவுக்கும் பொறுப்பேற்றுக் கொண்டவன் யார்? அந்த ஒரு சந்தோஷத்தின் மூலம் பத்து மாத காலம் பொறுப்பேற்றுக் கொண்டவன் யார்? குழந்தை பிறக்கிறது என்றால் பத்தாவது மாதம் கண்டிப்பா பிறக்கும். கொஞ்சம் அவசரப்பட்டது ஒன்பதுல பிறந்துடும். கொஞ்சம் பிடிவாதக்கார குழந்தை பதினொன்னுல பிறக்கும். கொஞ்சம் லேட்டா இருக்கிறது பதினொன்னுல பிறக்கும். ரொம்ப பிடிவாதம் பண்றது கட்டி வச்சாதான் பிறக்கும். ஆனால் எல்லாரும் பத்தாவது மாதம் பிறப்பார்கள், குழந்தை பிறக்கும்ங்கிறது உறுதி. பத்தாவது மாதம் குழந்தை பிறக்கும். எப்ப சாவங்கிற டேட் யார் கையில இருக்கு? என் தகப்பனார் கூட பிறந்தவங்க மூணு பேரு. நாலு பேர்ல ஒருத்தர் எட்டு வயசுல செத்து போட்டார், கண்ணப்பன். அவருக்கு அவருக்கு சாமின்னு வச்சு நாங்க என்ன படைச்சிட்டு இருக்கோம். அவர் பேர் தான் குழந்தை பிறந்தா முதல் குழந்தைய வைக்கணும். அந்த குழந்தை எல்லா குழந்தைங்க கண்ணப்பன் கண்ணப்பன் பேர் இருக்கும். எங்க வீட்டுல எட்டு கண்ணப்பன். கருப்பு கண்ணப்பன், சிவப்பு கண்ணப்பன், சின்ன கண்ணப்பன், பெரிய கண்ணப்பன், லேனா கண்ணப்பன், ராமனா கண்ணப்பன், ஆண்டாமனா கண்ணப்பன். காரணம் ஒருத்தர் தான் செத்து போட்டார். அவர் எட்டு வயசுல செத்தார். எங்க சித்தப்பார் நாற்பத்தோரு வயசுல செத்தார். என் தகப்பனார் அறுபத்தோரு வயசுல செத்தார். இன்னொரு சித்தப்பார் அறுபத்தி நாலுல செத்தார். பெரியவர் அறுபத்தொன்னுல சாகிறாரு, சின்னவர் அறுபத்தி நாலுல சாகிறாரு.
யார் கையில டேட் இருக்கு? ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவுன்னா ரொம்ப ஏழை சாதாரணமாக சொல்லிட்டு போட்டாங்க. ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவுன்னு. பிறக்க போற குழந்தைக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாலே மருத்துவச்சி சொல்றா, இந்த குழந்தை எப்படியும் ஒரு பதினஞ்சு நாள்ல பிறந்துருங்கிறான். இப்ப ஆனா பெண்ணான்னு கூட பார்த்துடலாம். ஆனா எப்ப இவன் சாவாங்கிறத சொல்ல முடியலையே. நான் கூட பிடி சுந்தரத்தை கேட்டேன், எனக்கு எல்லாத்தையும் கரெக்டா சொன்னான் ஒரு ஜோசியர். நீ சொல்லியா நான் எப்ப சாவேன் அப்படின்னு கேட்டேன். அதை மட்டும் யார் சொன்னாலும் நம்பாதீங்கிறாரு. அதை நம்ம கையில கொடுத்தா நான் ஏன் சாக போறேன்? சாகிறதுக்குள்ள என்ன நடக்குங்கிறதா ஜோசியனுக்கு தெரியுமே தவிர சாகிறத பத்தி தெரியாது. சோ ஜோசியனுக்கு விஞ்ஞானிக்கும் தெரியாத ஒரு ரகசியம். சந்திரமண்டலத்துக்கு போட்டா இத்தனாயிரம் மைல் கடந்து அவன் கூட செத்தவனை எழுப்ப முடியலையே, ஸ்டாலினை தூக்கி வெளியில வைக்க முடியலையே அவனால. பாடியைத்தான் தூக்கி வைக்க முடிஞ்சதே தவிர ஆவியை தூக்கி வைக்க முடியலையே அவனால, லெனினை தூக்கி வைக்க முடியலையே. மரணம் என்பதற்கான தேதியை யார் நிர்ணயிப்பது? இப்ப எனக்கே ஒரு தேதியை ஆண்டவன் கொடுத்துட்டான்னு வச்சுக்கோ, முன்கூட்டியே சொல்லிட்டான், எனக்கு இப்ப ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது, முடிய போகுது. சிறுடல்பட்டி சாத்தம் செட்டியார் சாராட்சிக்கு பிறந்த முத்தையா என்ற நாராயணன் என்ற kannadasan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருஷம் ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி சாவான் அப்படின்னு டேட்டையே என் கையில கொடுத்துட்டான்னு வச்சுக்கோ. எனக்கு என்ன தோணும்? இன்னும் ஆறு வருஷம் இருக்கு, கல்கத்தாவுக்கு உபன்யாசம் பண்ண போவா தோணும். ஆறு வருஷத்துக்கு இடையில விளையாடி பார்க்கலாம்னு தோணும். நான் நிச்சயமா எனக்கு தெரியும் நான் சாக மாட்டேன். அந்த ஜனவரி வர்ற வரைக்கும் எண்பத்தி ஆறு வரைக்கும் சாக மாட்டேன்னு தெரியும். என் ஒன்பதாவது மாடியில இருக்கிறேன்னு வச்சுக்கோ, அங்க இருந்து குதிப்பேன். ஏன்னா எனக்கு தான் தெரியுமே நான் தான் சாக மாட்டேன். ஒரு பாம்பு வருதுன்னு வச்சுக்கோ, தட்டி பார்ப்பேன். பாம்போ பெரிய பாம்பு. என் பொண்டாட்டிக்கிட்ட மரியாதையா இருந்தது நான் ஆறு வருஷம் ஊர்ல சேலஞ்சு பண்ணுவேன். எண்பத்தி ரெண்டு தேர்தல் வரட்டும். இப்ப சொல்ல முடியுமா என்னால? அது வரைக்கும் நான் இருப்பேன், இன்றைக்கு இருப்பாரு நாளைக்கு இருப்பாருன்னு என்னவோ திடம் இல்லையேன்னு சொல்லிட்டு போட்டார் இல்லையா? என் கையில டேட்டை கொடுக்கல இல்லையா? மரணத்தை ஏன் ரகசியமாக வைத்தான் இறைவன்? மரணத்தை எப்போது ரகசியமாக வைத்தானோ அங்கேயே இறைவன் தன்னையும் வைத்தான். மரணத்தின் தேதி மட்டும் உனக்கு தெரிந்து விடுமானால் கோயில்களுக்கு வேலையே இல்லை. எல்லாரும் என் கோயிலுக்கு போறா, ஆண்டவனே ரெண்டு ஆயுச கொடு, ரெண்டு ஆயுச கொடு நான் கேட்கறாங்க தவிர தேங்காய் பழம் எடுத்துக்கிற மாதிரி ரெண்டு ஆயுசை எடுத்துக்கிட்டேன் நான் சொல்ல முடியும்? ரெண்டு ஆயுச கொடு, ரெண்டு ஆயுச கொடுன்னு ஆண்டவனை போய் கேட்க வேண்டியது. பிள்ளைக்கு ஏதாவது வியாதி வந்துட்டு போறதா ஐயோ இந்த பிள்ளை பொழைச்சிக்குமான்னு கேட்க வேண்டியிருக்குது. பிள்ளைக்கு அறுபது வயசு இந்த ஜாதகத்துல சொல்லிவிட்டாங்கன்னா தான் பொழைச்சிக்குமான்னு கேள்வி என்ன? பிள்ளைய தூக்கிட்டா வந்துருப்போம், ரோட்ல ஓட்டு கூட்டில் வந்துருப்போம் நேரம்.
ஆக மரணத்தை ஆண்டவன் ரகசியமாக வைத்தார். அந்த ரகசியத்துக்குள்ளேதான் இறைவனுடைய அதிசயமே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் எப்ப ஆண்டவன் ஞாபகம் வருது? கையில செக் வாங்கி பேங்க்ல மாத்தி வீட்டை கொண்டாந்து பொண்டாட்டி கையில கொடுத்து அவ மத்தியானம் சமைச்சு போடுற போதெல்லாம் ஆண்டவன் ஞாபகம் வருதோ? வராது. மனைவியோடு பேசிக்கிட்டு இருக்கப்போ ஆண்டவன் ஞாபகம் வருதோ? வராது. ஒரு கான்ட்ராக்டர் கிட்ட பேசிக்கிட்டு அவன் கொண்டாந்து ஒன்றரை லட்ச ரூபா பணத்தை கையில் கொடுக்கும்போது பணத்தை என்றமே, அப்ப கடவுளே கடவுளே கிருஷ்ணா கிருஷ்ணானா என்றோம். ஒன்று ரெண்டு மூணு தான் என்றமே. தவிர பேசிக்கிட்டே போற போது கார் போய் படான்னு ஒரு மரத்துலையோ எதையோ மோதிச்சுன்னா சுஜாதா நான் கத்துறோம், கடவுளேன்னு கத்துற மாதிரி இல்லையா? அவன் நாத்திகரா இருந்தாலும் கத்துறான். அன்னைக்கு ஒரு நாத்திகர், பெரிய பக்கா நாத்திகர் வந்தார். ஐயோ அவனை பார்க்கோடு தான் ஏன் வந்தேனாரு. நல்ல வேலையா நீ இருந்தேனாரு. எப்போ நல்ல வேலைங்கிறத நீ நம்ப ஆரம்பிச்சியோ அப்ப நீ ஆசிரியர் ஐயா, வேஷம் போடாத. நாசிகருக்கு நல்ல வேலை, இது எல்லாமே நல்ல வேலை தான். நல்ல வேலைன்னு சொன்னாங்கனாலே அது பழைய ஆஸ்திக ரத்தம்னு அர்த்தம். இல்லைன்னா அவங்க அப்பனுடைய இன்ஜெக்ஷன் அர்த்தம். அவன் அப்ப உடம்புல கொடுத்த ரத்தத்தினுடைய விளைவே தவிர அது கார்ல போகும்போது ஒரு விபத்துல சிக்கிக்கிட்டா ஆண்டவனேன்னு தானே கத்துறோம். ஒரு ப்ரமோஷன் வந்துருச்சு, ஒரு பூஜை ஆண்டவனே. இன்னும் சில பேருக்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ப்ரமோஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, இந்த வீட்டுக்காரன் பொண்டாட்டி இடிப்பான், இந்த பாரு உனக்கு பின்னால வந்தவன் அவனுக்கு ப்ரமோஷன், சரி சரி சாப்பாட்டை எடுத்து வை, அதில் குறைச்சது மூணு வேளையும் சாப்பிட்டு வர்றான் கண்டோம். புருஷனுக்கு ப்ரமோஷன் வரல, சாப்பாடு போட்டா பொண்டாட்டி எப்படி சாப்பாடு போடணும்? ஐயோ நீங்களுக்கு ப்ரமோஷன் வந்தா என்ன வராட்டி என்ன, ஏன் இப்படி கிடந்து அலட்டிக்கிறீங்க? ஏதோ நமக்கு இருக்கிறது போதும் ஆண்டவன் கொடுப்பான், சாப்பிடுங்க வாங்க உட்காருங்கன்னு நெத்தியை தொடச்சி விட்டு ஃபேனை போட்டு, மின்சாரம் இருந்ததுன்னா ஃபேனை போட்டு உட்கார வச்சு சாப்பாடு போடணுமே தவிர, சாப்பிட உட்கார்ந்த உடனே நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவருக்கு கூட ப்ரமோஷன் வந்துருச்சு, சாப்பிடுங்க. நீங்கள் பதினேழு வருஷம் ஆச்சு இங்கே வந்து கல்கத்தாவுக்கு வந்து, என்ன ப்ரமோஷன் இருக்கிற இடத்துலயே உட்காந்துருக்கீங்க, சாப்பிடுங்க. அது எனக்காவது ஒரு நகை நட்டு உண்டா? எங்கள் அம்மா போட்ட நகை கூட அடவுல இருக்கு, சாப்பிடுங்க. அட சினிமாவுக்கு போகணும்னு அன்னையை கேட்டேன், கூட்டிட்டு போய் தொலைக்கப்படாதா, ஒரு சினிமா வாரத்தில் நானும் ரெண்டு மூணா வாரத்தில் சாப்பிடுங்க அப்படின்னா அவனுக்கு சாப்பாடா செல்லும். அவன் வந்துட்டானே வந்துட்டானே வந்துட்டானேன்னா பெரியவா காஞ்சி பெரியவா ஒருத்தர் ரொம்ப அழகா சொன்னான். வெள்ளைக்காரர்கள்லாம் என்கிட்ட வந்து பார்த்தாங்க, பூர்வ ஜென்மம்னு ஒண்ணு நம்புறீங்களே ஏன்னு கேட்டாங்க. அவங்களெல்லாம் சேர்ந்து நான் ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சேன்.
பிரசவ விடுதிக்கு அனுப்பிச்சேன். அந்த பிரசவ விடுதியில ஒரு குழந்தை குண்டா இருந்தது, ஒரு குழந்தை ஒல்லியா இருந்தது, ஒரு குழந்தைக்கு கண்ணு கிடையாது, ஒரு குழந்தை நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்தது, ஒரு குழந்தைக்கு எதுவுமே ஜீவன் இல்லாமல் கிடந்தது. ஒரே மாதிரி தானே ஜனனம் எல்லாம் நிகழுது, ஏன் இதுல வித்தியாசம் அப்படின்னு அவங்க திரும்ப வந்தோடனே கேட்டேன். அது மதருடைய ஹெல்த்து, ஃபாதருடைய ஹெல்த்து மண்ணாங்கட்டி. அப்புறம் என் அம்மா எப்படி மாதிரி குண்டுகள் மாதிரி இருக்காங்க, அதெல்லாம் இல்லை, அதில் தான் நாங்கள் பூர்வ ஜென்மத்தையே நம்புறோம். ஏதோ போன ஜென்மத்துல எங்க அப்பா பாட்டனோ புண்ணியம் பண்ணியிருக்கிறோம், எனக்கு இது கிடைச்சது, இந்த பிறவியில இது கிடைச்சது என்று நான் சந்தோஷப்படுறேன். திரும்ப வந்தாலும் சந்தோஷப்படுறேன். என்ன என் பாட்டன் செய்ததற்காக நான் அனுபவிப்பதா? பாட்டன் சொத்தை அனுபவிக்கிறதுக்கு சேர்த்து அனுபவிக்கிறேன். பூர்வ ஜென்மம்ங்கிறது பாட்டன் செய்தது மட்டுமல்ல, உண்மையை மட்டுமல்ல, நீயே போன பிறவியில எங்கேயாவது பிறந்து ஏதாவது தப்பணிப்ப அதனுடைய பேலன்ஸ் ஷீட்டை இந்த வருஷம் முடிக்கிறான் ஆண்டவன். பிறந்தால் நாமெல்லாம் இஷ்டப்பட்டா பிறக்கிறோம். பிறப்பு இன்னும் அது வயிற்றுல பிறக்கணும், சிறுகுடல் பட்டி ஆனாலும் சாத்தம சித்தியா இருக்கும் சாராட்சிக்கும் பிறக்கணும். வரம் கேட்டா நான் பிறந்தேன், ஏதோ அவங்க சந்தோஷமா இருந்தாங்க, நான் வந்து பிறந்தேன். இப்ப கல்கத்தாவில் வந்து உட்கார்ந்துருக்கேன். வரம் கேட்டு பிறக்கிறது தான் நான் சிறுகுடல் பட்டி சாத்தம சித்தியா இருக்கா பிறப்பேன். நான் எலிசபெத் மகாராணி, யார் யாருக்கு பட்டம் போகாதோ அவங்களுக்கு, யார் யாருக்கு பதவி சாஸ்வதமோ அவங்க வீட்டில், அப்படியெல்லாம் நான் பிறந்திருப்பேன். பிர்லா பிர்லா அவருக்கு குழந்தையாக பிறக்க வரம் கொள்வாய் அதெல்லாம் கேட்டிருக்கேன். நாம இஷ்டப்படியா பிறக்கிறோம். அவன் பார்த்து அட்சதை போடுறான், நீ அங்க போ, நீ இங்க போ, டைரக்ட் பண்றான். நீ மஞ்சள் பட்டியில ஓட்டு போடு, நீ சிவப்பட்டியில ஓட்டு போடு. அவன் தள்ளி தள்ளி விடுறான், நாம வந்து பிறந்துகிட்டே இருக்கிறோம். சில நேரங்கள் சொல்லுவான், சில தாய்மார்கள் சாதம் போடும்போது, அம்மா நான் உன் வயிற்றுல பிறந்திருக்கப்படாத. அது என்ன தெரியுமா, என் மதர் கூட இந்த மாதிரி எனக்கு சோறு போட்டது இல்லையே, நீ போட்டது இல்லையே. இடம் பார்த்தவன் ஆட்களை பிறக்க வைக்கின்றான் ஆண்டவனுடைய லீலையே. எல்லா கணக்கும் நம்ம கையில இல்லைங்கிறதான் நீங்க புரிஞ்சுக்கணும். பிறப்பு.